கொழும்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வின் போது பல அரசியல்வாதிகள் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
பதவியேற்றிருக்கிற புதிய அரசாங்கம் ஜெனீவா தீர்மானத்திற்கு பின்னரான இந்த காலப்பகுதி ஒட்டுமொத்தமாக வடகிழக்கிலிருந்து இடம்பெயர்ந்த அனைத்து சமூகங்களைச் சேர்ந்த எல்லா அகதிகளுக்கும் தங்களுடைய பூர்வீக இடங்களுக்கு மீள குடியமர்வது சம்பந்தமான முயற்சி நிதி திரட்டல் மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு தயாராகி வருகிறார். அந்த நிலையிலே இடம்பெயர்ந்தவர்களுடைய தேவைப்பாடுகள் சம்பந்தமான ஒரு மதிப்பீடு அரசாங்கத்தினால் செய்யப்படுவதற்கு ஆயத்தமாயிருக்கிற ஒரு சூழ்நிலையில் வடக்கிலிருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களுடைய மீள்குடியேற்றம் சம்பந்தமான முயற்சியில் இருக்கிற வித்தியாசமான ஒரு சில பரிமாணங்களை கொள்கை வகுப்பாளர்கள் உளங்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கில்தான் நாங்கள் இவ்வாறான ஒரு கலந்துரையாடலை இன்றைய தினத்தில் இந்த பலவந்தமான வெளியேற்றம் நிகழ்ந்து 25 வருடங்கள் பூர்த்தியாகிற ஒரு நிலையத்தில் அடையாள ரீதியாக ஆரம்பித்து வைப்பது என்ற தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம்.
மக்கள் மீது இனப்படுகொலை நடக்கிறது என்று நீதிக்காக நாங்கள் கதறுகிறோம். ஆனால் எங்களுடைய அந்த குரல் உலகத்துக்கு கேட்க இருப்பதற்கு ஒரு காரணம், எங்களுடைய நிலத்திலே இருந்து முஸ்லிம் மக்கள் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது என்று நான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் அதனுடைய முதற்படி நாங்கள் செய்த குற்றங்களை ஏற்றுக்கொள்வது. ஆனால் 2012ஆம் ஆண்டு ஜெனீவாவிலே ஒரு பிரேரணை கொண்டு வரப்பட்ட போது அமைச்சர் ஹக்கீம் அந்த பிரேரணை நிறைவேற்றப்படக்கூடாது என்று அரசாங்க அமைச்சராக அங்கே சென்று பரிந்துரைகள் செய்தார். ஆனால் தம்புள்ளையும் அழுத்கமவையும் நிகழ்ந்த பிறகு sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் எழுத்திலேயே சர்வதேச சமூகத்தினுடைய இடைப்பாட்டை கேட்டிருந்தார்கள். 2014ஆம் ஆண்டு மார்ச்சிலே tamil மக்கள் இதை தங்களை காட்டிக் கொடுத்த ஒரு செயலாக கருதுகிறார்கள். நல்லாட்சி மலர்ந்திருக்கிறது, நல்லதுக்கான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்ல கேட்டோம். அப்படி சொல்லுகிற போதே அதற்கு முன்னர் இருந்தது தீயது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் tamil மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய குழப்பம், இது நல்லது அது தீயதென்றால் அந்த தீயதிலேயும் அமைச்சர் ஹக்கீமும் வேறு பலரும் அதே ஆட்சியிலேயும் அமைச்சர்களாக இறுதி வரைக்கும் இருந்திருக்கிறார்களே, எப்படி என்ன துணிவோடு இப்பொழுது இது நல்லது என்று சொல்லுகிறார்கள் என்கின்ற கேள்வி. நான் இந்த கசப்பான விடயங்களை சொல்லுவதற்கான ஒரே ஒரு காரணம், நாங்கள் முன்னேறி செல்வதாக இருந்தால் இந்த விடயங்களை நாங்கள் வெளிக்கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொண்டு பேசாமல் இருப்போமாக இருந்தால் நாங்கள் முன் செல்வதற்கான வழி கிடையாது.
வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களுக்கு விசேட ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து முஸ்லிம்களின் தேவைகள், அவர்களை மீள குடியேற்றுவதற்கு சாதகமான விடயங்களை ஆராய்ந்து அதன்படி செய்வதனால் மாத்திரம்தான் இது சாத்தியமாகும் என்பதையும், அல்லது நாங்கள் 26ஆம், 27ஆம், 28ஆம் என்று தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும். அரசாங்கம் முஸ்லிம்களுக்கு சொந்தமாக வாழ்ந்த இடங்களை காடுகளாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். 2012ஆம் ஆண்டு முஸ்லிம்களுடைய, அதாவது மன்னார் மாவட்டத்தின் முசலி பிரதேசத்தில், முசலி தெற்கு பிரதேசத்தில் காடுகளாக முஸ்லிம்களுடைய நிலங்கள் கெசட் பண்ணப்பட்டிருக்கின்றது. அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும்.
உண்மையாக முஸ்லிம் மக்களுக்கு அவர்களுடைய வீடுகள் காடுகளாக இன்று நிவர்த்தி பண்ணி இருக்கின்றன. அதை நீங்கள் தயவு செய்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டேரியட்டுக்கு அறிவித்து அவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள் என்பதை தயவு செய்து கூறுங்கள். நாங்கள் எங்களுடைய கட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உங்களுக்கு இன்னும் 2 மாதம் அல்லது 3 மாதம் இருக்கின்றது. இந்த 3 மாதங்களுக்குள் உங்களுடைய பிரச்சனைகள் தயவு செய்து கூறி அந்தந்த இடங்களை பார்த்து அப்பொழுது அந்த இடங்கள் உண்மையாக காடுகளாக வளர்ந்திருந்தால் அதுக்கு ஏற்ற விதத்திலே நாங்கள் அதற்கு நிவர்த்தி பண்ணுவோம் என்பதை நான் கூற விரும்புகின்றேன். காணிகள் பல இருக்கின்றன. அந்த காணிகளை நாங்கள் உண்மையாக அபகரித்து, அதாவது இராணுவத்தின் கையிலே இருக்கின்றது, அந்த காணிகளை நாங்கள் திருப்பி எடுப்பதற்காக நாங்கள் முக்கியத்துவம் அமைத்திருக்கின்றோம்.